அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். இந்த மும்மொழி கொள்கை விவகாரம் இப்ப தீவிரமா போயிட்டு இருக்கு இல்லையா? இந்த மும்மொழி கொள்கை விவகாரத்துல அன்புமணி ராமதாஸ் நேற்று பத்திரிகையாளர் சந்திப்புல அன்புமணி ஆன் ஃபயர் அப்படிங்கிற அளவுக்கு பாஜக விட்டு வெளு வெளுன்னு வெளுத்தெடுத்திருக்காப்புல. ஒன்னே ஒண்ணுதான் செய்யல, அண்ணாமலை மட்டும் கையில கிடைச்சா அவனை தமிழ்நாட்டை விட்டே விரட்டி விரட்டி அடிப்பான் அப்படின்னு தான் சொல்லல, அந்த அளவுக்கு காட்டமா பேசியிருக்காப்புல. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத விவரமா பேசலாம் வாங்க. ஆண்ட பரம்பரை என்னும் ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாதது என்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பிருந்தால் நமது அரசியல் வெங்காயம் சேனல் வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம்.
யூபியில ஒரு மொழி கொள்கை தான் இருக்கு. யூபியில ஏன் மும்மொழி கொள்கை கொண்டு வரல? பீகார்ல ஏன் மும்மொழி கொள்கை இல்ல? வட மாநிலங்கள்ல ஏன் மும்மொழி கொள்கை இல்ல? அங்க ஏழை மாணவர்கள்லாம் இல்லையா? தமிழ்நாட்டில் மட்டும் தான் இருக்கிறாங்களா? நீங்க ஏழை மாணவர்களுக்கு நீங்க உதவி பண்ணணும்னா நீங்க நீட்டை ரத்து பண்ணுங்க. நீட்டு தேர்வு ஏழை மாணவர்களுக்கு எதிரானது, கிராமப்புற மாணவர்களுக்கு எதிரானது, சமூக நீதிக்கு எதிரானது, அரசு பள்ளி மாணவர்களுக்கு எதிரானது. எத்தனை நீட்டுனால எத்தனை பேர் வந்து தற்கொலை பண்ணிட்டு இருக்காங்க மாணவர்கள் மாணவிகள்லாம். இது வரைக்கும் கிட்டத்தட்ட 200-300 பேர் தற்கொலை, அவங்க உயிரை எடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா நீட்டுனால, மும்மொழி கொள்கைனால இல்ல, இருமொழி கொள்கைனால இல்ல. எப்படி வேணா வாதம் செய்யலாம். நாங்க சொல்றது தமிழ்நாடு வந்து இருமொழி கொள்கை வைத்து 60 ஆண்டு காலமாக வெற்றிகரமாக ஒரு மாநிலமாக உருவாகி இருக்கிறது. எதுக்கு நீ மாத்தணும்னு தெரியல.
அடுத்த எலெக்ஷன்ல பாஜக கூட்டணியில தொடருவீங்களா எப்படி?
தேர்தல் இன்னும் ஒரு வருஷம் இருக்குது, பார்க்கலாம்.
அவர் பேசினதை பார்த்திருப்பீங்கன்னு நம்புறேன். அவர் பேசின அத்தனை விஷயங்களையும் நம்ம உடன்படுறோம், எந்த முரண்பாடும் இல்லை. அவர் கேட்ட ஒவ்வொரு கேள்வியும் மத்திய பிரதேசத்துல, பீகார்ல, வட மாநிலங்கள்ல மும்மொழி கொள்கையை நீங்க செயல்பாட்டு கொண்டு வந்திருக்கீங்களா? பேருக்கு மும்மொழி கொள்கையை அளவு அப்படிங்கிற மாதிரி சட்டம் மட்டும்தான் இருக்கே தவிர அவங்க எல்லாருக்கும் ஹிந்தி மட்டும்தான் தெரியுது, ரெண்டாவது மொழி கூட அவங்களுக்கு தெரியல, ஆங்கிலமும் தெரியல, வேற எந்த மொழிகளும் ரெண்டாவது மொழிங்கிற ஒரு விஷயமே அவங்களுக்கு தெரியல. தாய்மொழியிலே வீக்கா இருக்காங்க. அது போக அவங்களுக்கு ஹிந்தி மட்டும்தான் பேசவாவது தெரியுதே தவிர வேற எந்த மொழியிலையும் அவங்களுக்கு கம்யூனிகேட் பண்ண தெரியல. ஏழை மாணவர்களுக்கு இந்திய கொண்டு வரோம், இந்திய கொண்டு வரோம், ஏழை மாணவர்கள் படிக்கணும் அப்படின்னு தமிழ்நாட்டுல நீங்க வேஷம் போடுற நீங்க, அந்த ஏழை மாணவர்கள் வடநாட்டுல இல்லையா? மொத்தமும் சுகபோகமா பங்களாவும் காருமா வாழ்ந்துகிட்டு இருக்காங்களா? அங்க ஏழை மாணவர்கள் இல்லையா? அவங்களுக்கு ஏன் நீங்க மும்மொழி கொள்கையை செயல்பாட்டுக்கு கொண்டு வரல அப்படிங்க நாக்க புடுங்கிக்கிற மாதிரி அண்ணாமலை நாக்க புடுங்கிட்டு தொங்கிடுற மாதிரி கேள்வி கேட்டிருக்காப்புல. 100% அவரோட கேள்வியில உடன்படுறோம். அதோட நீங்க உண்மையிலே உங்களுக்கு ஏழை மாணவர்கள் மீது அக்கறை இருந்தா நீட்டை ரத்து பண்ணுங்க அப்படின்னு ரொம்ப வேலிடான ரொம்ப தரமான ஒரு கேள்வியை கேட்டிருக்காப்புல. இதுக்கெல்லாம் அண்ணாமலை பதவி விலகி நாட்டை விட்டு ஓடி இருக்கணும், கூட்டணி கட்சியிலேயே ஒருத்தர் காரி துப்புறாரு அப்படின்னு சொல்லிட்டு.
ஆனா அண்ணாமலைக்கு மான ரோஷம் இருந்தா, சுயமரியாதை இருந்தா, எங்கேயாவது வெக்கம் மானம் சூடு சொரணை இருந்தா அண்ணாமலை அந்த மாதிரி செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அண்ணாமலை சோத்துக்காக எங்க போனாலும் நான் உங்கள் அடிமை அப்படின்னு, கர்நாடகாவுக்கு போனா I am proud to be an Kannadigan, Tamil Nadu பிஜேபிக்கு வந்தா ஐயோ நான் பிஜேபிக்கு ஷூ துடைக்கிற ஆளா கூட என்னை சேர்த்துக்குங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு அடிமட்ட லெவல்ல ஒரு அடிமை சொம்பு தூக்கி தான் அண்ணாமலை. அதனால அண்ணாமலை கிட்ட நாம அதை எதிர்பார்க்க முடியாது. சரிப்பா, நீ தான் anbumani ராமதாஸ் பேசின எல்லாத்துலயும் உடன்படுறியே, அப்புறம் எதுக்கு இது என்ன பேசிட்டு இருக்க போற அப்படின்னு கேட்டா, அவர் கூட்டணி குறித்து நீங்க கடைசியா அந்த வீடியோ கிளிப்ல கவனிச்சீங்கன்னா கூட்டணி குறித்து கேள்வி கேட்டதுன்னே ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாரு. இன்னும் ஒரு வருஷம் இருக்கு, பார்க்கலாம், அதை வேணா நம்ம திரும்ப திரும்ப போடுறோம் பாருங்க.
அடுத்த எலெக்ஷன்ல பாஜக கூட்டணியில தொடர்வீங்களா எப்படி?
தேர்தல் இன்னும் ஒரு வருஷம் இருக்குது, பார்க்கலாம். தேர்தல் இன்னும் ஒரு வருஷம் இருக்குது, பார்க்கலாம். தேர்தல் இன்னும் ஒரு வருஷம் இருக்குது, பார்க்கலாம்.
வேற வழி இல்லாம பாஜக கூட கூட்டணி வச்சிருக்குமே அப்படிங்கிற அந்த வெறுப்பும் மனக்கசப்பும் அவர் முகத்துல தெரியுது. இப்பதான் காய் நகர்த்திக்கிட்டு இருக்கோம், ஏதாவது திமுக அதிமுக ஒர்க் அவுட் ஆகுதா பார்க்கலாம் இருங்க அப்படிங்கிற மாதிரியான அவர் பதில் இருந்துச்சு. அவர் சலிப்பா அந்த பதில் சொல்றதுக்கும் கூட்டணின்னா ஒரு மாதிரி அவர் ரியாக்ட் பண்றதுக்கும் அர்த்தம் இருக்கு. ஏன்னா மீதி எந்த கூட்டணியில தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டு கட்சிகளோட கூட்டணி வைக்கும் போது நீங்க குறைஞ்சபட்சம் உங்களோட கூட்டணி டிமாண்டுகளை, ஒரு நிபந்தனைகளை நிறைவேற்றலாம். அது கட்சிக்கானதோ இல்ல மக்களுக்கானதோ, எந்த மக்களை நீங்க காட்டி கூட்டணி வைக்கிறீங்களோ அந்த மக்களுக்கு சாதகமா ஏதாவது பண்ணலாம். ஆனா பாஜக கூட மட்டும் எந்த கட்சியா இருக்கட்டும், தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல இந்தியா முழுமைக்குமே எந்த கட்சி பாஜகவோட கூட்டு சேர்ந்தாலும் இல்ல பாஜக எந்த கட்சியோட கூட்டு சேர்ந்தாலும் அந்த சேர்ற கட்சி அவங்க சார்ந்த மக்களுக்கோ மாநிலத்துக்கோ துளி அளவு கூட நன்மை செய்ய முடியாது. ஏன்னா பாஜகவோட அடிப்படை கொள்கையே அதுதான். மக்களை மேம்படுத்திடக்கூடாது, மக்களை வளர்த்தெடுத்துடக்கூடாது, மக்களுக்கு கல்வி அறிவு கொடுத்துடக்கூடாது, தொழில் வளங்களை முன்னேற்றங்களை நாட்டுக்கு கொடுத்துடக்கூடாது. பாஜகவோட அடிப்படை கொள்கையே அதுதான். ஏன் அவங்களோட அடிப்படை கொள்கை அது அப்படின்னா, அவங்க சனாதன தர்மத்தை, தர்மம்னு அதை சொல்ல முடியாது அந்த கன்றாவிய, சனாதனத்தை முழுமையா இந்த நாட்டுல செயல்பாட்டுக்கு கொண்டு வரணும், மக்களை எல்லாரையும் பார்ப்பனர்களோட பார்ப்பனியத்தோட அடிமைகளா ஆக்கணும், பார்ப்பனர்கள் மட்டுமே ஆண்ட பரம்பரைகளா இவங்களுக்கு சாமியா மன்னரா மன்னாதி மன்னரா ஆண்டையா இருக்கணும் அப்படிங்கிறதா அவங்களோட அஜெண்டா. அப்போ இவங்க ஆண்ட பரம்பரைகளா மாறணும், இவங்க ஆண்டைகளா மாறணும், இவங்க சுவாமிகளா மாறணும் அப்படின்னா மக்கள் அறிவில்லாதவர்களா இருந்தா மட்டும்தான் அது சாத்தியம். மக்கள் அறிவில்லாதவர்களா இருந்தா தான் இவங்க சொல்ற பேச்சைய கட்டளைகளை கேட்பாங்க, கிளர்ச்சி பண்ண மாட்டாங்க, புரட்சி பண்ண மாட்டாங்க. அதனாலதான் காலம் நெடுக கல்வியில கை வைக்கிற வேலையை தொடர்ந்து இந்த பாஜக குடுமி கும்பல் பார்ப்பனியத்தை இந்துத்துவத்தை நடைமுறைப்படுத்தணும் துடிக்கிற இந்த RSS இந்துத்துவ பார்ப்பனிய கும்பல் வந்து தொடர்ந்து எளிய மக்களோட கல்வியில கை வைக்கிறது. நீ ஏன் டாக்டர் ஆகணும், நீ ஏன் உன் தாய்மொழி மீது பற்று வச்சிருக்கணும், நாங்க இந்திய சேர்த்து விடுறோம் அதையும் கத்துக்க, அப்பதான் நாங்க போய் பேசினா உனக்கு சீக்கிரமா புரியும் அப்படின்னு தொடர்ச்சியா நீ ஏன் ஐஐடிக்கு வர, நீ ஏன் என்ஐடிக்கு வர, இப்படின்னு எல்லா இடத்துலயும் நீ ஏன் நீதிமன்றத்துக்கு வர அப்படின்னு எல்லா இடங்கள்லயும் நீ வராத, நீ அங்கேயே இரு, உன் குலத்தொழிலே பாரு, நீ செருப்பு தையி, நீ விவசாயம் பண்ணு, நீ சாக்கடல்லு, நீ மலமல்லு, இதையே பண்ணிக்கிட்டு இரு. நீ ஏன் அந்த உன் வாழ்வை தாண்டி வேற ஒரு வாழ்க்கைக்கு மாற நினைக்கிறங்கிறது தான் பாஜகவோட கொள்கை. அதன் காரணமா தான் பாஜகவோட பாட்டாளி மக்கள் கட்சியில எந்த கொம்பாதி கொம்பனே கூட்டணி வச்சாலும் அவங்க சார்ந்த மக்களுக்கோ மாநிலத்துக்கோ துளி அளவும் கூட நன்மை செய்திட முடியாது. பாஜகவோட ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் சொல்லுவாங்க இல்லையா, இருதரப்பும் சம்பந்தப்பட்ட ஒரு ஒப்பந்தத்தின் அடிப்படையில கூட்டணி எல்லாம் பாஜக வைக்காது. பாஜக எந்த கட்சியும் கூட்டணி ஏற்படுத்தாது. அது பாட்டாளி மக்கள் கட்சியே இருந்தாலும் மிரட்டி தான், அடிபணிய வச்சு தான் நீ கூட்டணி இருக்கணும், வேற வழி இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் கூட்டணியை அமைப்பாங்க. தமிழ்நாட்டுல பாஜக வந்து பாமக கிட்ட அந்த மிரட்டலை ஓரளவுக்கு சாஃப்டா, ஓரளவுக்கு கொஞ்சம் ரொம்ப ரகடா அதிமுகவை டைரக்டா மிரட்டுற மாதிரியோ இல்ல மற்ற கட்சிகளை சரத்குமார் எல்லாம் கட்சியை கலைச்சிட்டு எங்களோட சேர்ந்துன்னு சொன்ன மாதிரியோ அந்த அளவுக்கு மூர்க்கமா பண்ண முடியாதது காரணம் பாட்டாளி மக்கள் கட்சி பின்னாடி உள்ள ஒரு மக்கள் திரள், இளைஞர் கூட்டம், அதுதான் காரணம். அதுக்கெல்லாம் பாஜக பயந்துருமா அப்படின்னா பயப்படுது அப்படின்றது இல்ல. ஜாதிய மனப்பான்மை கொண்ட இளைஞர்களை மக்கள் மத்தியில தான் வெறுப்புணர்ச்சியை அடைஞ்சிடக்கூடாது அப்படிங்கறதான் பாஜகவோட நோக்கம். ஒருவேளை பாட்டாளி மக்கள் கட்சி அதிகமா மிரட்டியோ அடிபணிய வச்சோ இல்ல அரெஸ்ட் பண்ணியோ அன்புமணியை அரெஸ்ட் பண்ணியோ அந்த மாதிரி செயல்பாடுகள்ல ஈடுபடும் போது அவங்கள நம்புற மக்கள், அவங்க பின்னாடி இருக்கிற மக்கள் டைரக்டா பாஜக வெறுப்பு அப்படிங்கிற அரசியலை எடுத்துடக்கூடாது. ஏன்னா அவங்க தான் நமக்கு துருப்பு சீட்டு, ஜாதியை நம்புறவங்க தான், ஜாதியவாதிகள் தான், ஜாதி வெறியன்கள் தான் அப்படின்னு எல்லாரையுமே நம்ம சொல்லல. ஒரு ஜெனரலைஸ்டா ஜாதி மனப்பான்மையோட பாட்டாளி மக்கள் கட்சியில இருக்கிறவங்கள நம்ம சொல்றோம். அப்படி உதாரணத்துக்கு நம்ம சொல்றோம். அதனால பாஜக வந்து கை வைக்காது. அதனால பாட்டாளி மக்கள் கட்சி போன்று எந்த கட்சி பாஜகவோட கூட்டணி வச்சாலும் அவங்க சார்ந்த மக்களுக்கோ மாநிலத்துக்கோ தமிழ்நாட்டுக்கோ வேற எந்த மாநிலத்துக்கோ துளியுண்டு நன்மையையும் செஞ்சிட ஒப்பந்தம் போட்டுக்க பாஜக ஒருபோதும் அனுமதிச்சிடாது. எந்த சமயத்துல கூட்டணி வச்சா பாஜக கிட்ட இருந்தும் நாம சில நன்மைகளை தான் சார்ந்த மக்களுக்கோ மாநிலத்துக்கோ கொண்டு வர முடியும்னா, இப்போ சந்திரபாபுவோட ஆட்சி ஒரு கூட்டணி ஆட்சியா பாஜக ஆட்சி இருக்கு இல்லையா? சந்திரபாபு அவர்களோட ஆந்திராவோட அந்த எம்பி தொகுதிகளும் இருந்தாதான் அவர் பிரதமரா இருப்பாருங்கிற நெருக்கடி இருக்கு இல்லையா? இந்த மாதிரியான நெருக்கடியான சூழல்ல ஒரு கூட்டணி ஆட்சியில தங்களோட எம்பிக்களோ எம்எல்ஏக்களோ இருந்தா மட்டும்தான் அவங்க பாஜகவோட ஆட்சி நிலை பெறும் அப்படிங்கிற நேரத்துல கூட்டணி வச்சா மட்டும்தான் பாஜகவின் மூலமா இல்ல அந்த ஆட்சியின் மூலமா ஏதோ தான் சார்ந்த மக்களுக்கோ மாநிலத்துக்கோ துளி அளவு நன்மையை பெற முடியும். அந்த மாதிரி தமிழ்நாட்டிலையும் நடந்திருக்கு. திமுகவும் அந்த மாதிரியான ஒரு சூழல்ல பாஜக கூட கூட்டணி வச்சிருக்கு 2000 இல்ல 90 காலகட்டத்தில் நினைக்கிறேன். அந்த மாதிரியான நேரத்துல அப்படி ஒரு சூழல் அமைந்தால் ஒழிய பாஜகவால எப்பேற்பட்ட கூட்டணியாவும் எப்பேற்பட்ட மக்கள் திரள் கொண்ட கட்சியாலையும் கண்டிப்பா ஒரு துளி அளவு நன்மையையும் தான் சார்ந்த மக்களுக்கு பெற்று தந்திரவே முடியாது. அந்த உண்மையை உணர்ந்தும் பாமக வந்து பாஜக கூட பின்னாடி போய்கிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது விருப்பம் இல்லாம தான் போறாங்க, நிர்பந்தத்தின் பேர்ல தான் போறாங்க, கட்டாயத்தின் பேர்ல தான் போறாங்க. இருந்தாலும் அதையெல்லாம் மீறி உங்க பின்னாடி இருக்கிற மக்களை நம்பி, மக்கள் சக்தியை நம்பி நீங்க பாஜகவை உதறி தள்ளிட்டு தமிழ்நாட்டு கட்சிகளோட, தமிழ்நாட்டுக்கான கட்சிகளோட கூட்டணி, அது அதிமுகவா கூட இருக்கலாம். அதிமுக மீது நமக்கு விமர்சனம் இருக்கு, இருந்தாலும் அது ஒரு தமிழ்நாட்டு கட்சி, வட மாநிலத்து கட்சி கிடையாது. அப்படி தமிழ்நாட்டு கட்சிகளோட கூட்டணி சேர்ந்து வலுவான எதிர்கட்சி அரசியலை செய்யுங்க, வலுவா மக்கள் பக்கம் நில்லுங்க, மக்களுக்காக குரல் கொடுங்க. மக்களுக்கான ஹார்ட்கோர் பிரச்சனைகள் இன்னைக்கும் திமுக ஆட்சியிலையும் எவ்வளவோ கொட்டி கிடக்கு, அதுக்கெல்லாம் முன்ன நின்று போராடுங்க. நீட் பிரச்சனையே எடுத்துங்க, ஆரம்பத்திலிருந்து நீட்டுக்கு எதிரான நிலைப்பாட்டுல தான் பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கு, நம்ம மறுக்கல. ஆனா நிலைப்பாடு மட்டும்தான் எதிராக எடுத்திருக்கே தவிர, சின்ன சின்ன ஆர்ப்பாட்டங்கள் 1-2 தடவை நடத்திருக்கே தவிர, தங்களோட பாட்டாளி மக்கள் கட்சியோட முழு பலத்தையும் ஒன்றிய அரசு அச்சுறுத்துற அளவுக்கு களத்துல இறங்கி, நீங்க ஏன் திமுக சொல்றீங்க, திமுகவுக்கே அச்சுறுத்தல் கொடுங்க, போராட்டம் பண்ணுங்க, நீட் தேர்வை ரத்து பண்ணாம பாட்டாளி மக்கள் கட்சியோட போராட்டம் ஓயாது அப்படின்னு நெருக்கடி கொடுங்க, எங்களாலதான் நீட் தேர்வு ரத்து பண்ண முடியும், நெருக்கடி கொடுத்து நீட் தேர்வை சாத்தியப்படுத்தி ஒன்றிய அரசை பணியை வச்சு நீங்க அடுத்து மக்கள் கிட்ட போங்க, நாங்க இதை சாதிச்சு காட்டியிருக்கோம், தமிழ் மக்களுக்காக, தமிழ் மாணவர்களுக்காக, கிராமப்புற மாணவர்களுக்காக நின்றுக்கோம் உறுதியா அப்படின்னு மக்கள் கிட்ட போய் வாக்கு கேளுங்க, அன்னைக்கு உங்களை அங்கீகரிப்பாங்க. ஆனா இதெல்லாம் விட்டுட்டு வெறுமனே பத்திரிகையாளர் சந்திப்புல மட்டுமே பேசுறதுனால பிரயோஜனம் இல்லை. குறைஞ்சபட்சம் அதையாவது பேசுறீங்களே அப்படிங்கிறத நம்ம வரவேற்கிறோம். இருந்தாலும் தமிழர் விரோத பாஜகவை தமிழ்நாட்டில இருந்து சுத்தமா தொடச்சேரியணும், அதுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி முன் வரணும் அப்படிங்கிறத தான் நாம இந்த பதிவின் மூலமா சொல்ல வரோம். விருப்பம் இல்லாம தான் இருக்கீங்க, இருந்தாலும் உங்க பின்னாடி இருக்கிற மக்களை நம்பி துணிச்சலான முடிவெடுங்க அப்படிங்கிறத பதிவு பண்ணத்தான் இந்த பதிவு. தொடர்ந்து பேசலாம்.
வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமையை பறிச்சா சண்டை செய்வோம். வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமையை பறிச்சா.